உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழ்நாட்டில் பட்டுக்கூடு உற்பத்தி செய்யும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க கோரி கடந்த இருபத்து நான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சேலத்தில் உள்ள பட்டு வளர்ச்சித்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் பட்டு விவசாயிகள் அணியின் சார்பில் நடைபெற்றது. பட்டு நுகர்வில் உலகத்திலேயே இந்தியா முதலிடம். ஆனால் பட்டு உற்பத்தியில் தன்னிறைவு பெறாமல் சீனாவை நம்பி இருக்க வேண்டிய நிலை. பட்டு துணி வகைகளை விற்பனை செய்யும் துணிக்கடைகள் கோடி கோடியாய் குவிக்க பட்டு உற்பத்தி செய்யும் விவசாயிகளும் நெசவாளர்களும் மிக கடுமையாக வாழ்வாதார சிக்கலில் இருந்து வருகிறார்கள். பட்டு வளர்ச்சி வாரியம் விவசாயிகளின் நலனுக்காக செயல்படாமல் அங்கு பணி செய்யும் பணியாளர்களின் நலனுக்காக செயல்பட்டு வருவது பெரும் துயரம். பட்டுக்கூடு உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்காததால் விவசாயிகள் வெளியேற்றம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பணியாளர்கள் பெரும் சம்பளத்திற்கு பணி செய்யாமல் வேறு சொந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மானியங்களில் ஊழல், விவசாயிகளை ஊக்கப்படுத்துவதற்கு பதிலாக நொந்து நோகடிக்க செய்யும் செயல் தொடர்ந்து வருகிறது. தமிழ்நாடு அரசின் பட்டு வளர்ச்சித் துறையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தரமற்ற முட்டைகளை வழங்கியதன் காரணமாக நிறைய விவசாயிகளுக்கு கடுமையான உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடுமையான நஷ்டமும் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நீடித்து வரும் இந்த பிரச்சினைக்கு இதுவரை தமிழ்நாடு பட்டு வளர்ச்சி வாரியமும் தீர்வு காணாமல் மூடி மறைத்து வருகிறது. தற்போது பட்டு வளர்ச்சித்துறையின் இருப்பில் இருக்கும் முட்டைகள் இனச்சேர்க்கை குறைபாடு, தரமற்ற அமில நேர்த்தி காரணமாக தரமற்ற முட்டைகளாக உள்ளது. எனவே தொடர்ச்சியாக பாதிப்புகள் நீடித்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பட்டுக்கூடு விற்பனை சந்தை இல்லாததால் கர்நாடகா சந்தைகளையே நம்பியிருக்க வேண்டிய அவல நிலை நீடித்து வருகிறது. பட்டுக்கூடு உற்பத்தி செய்ய விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் பட்டு வளர்ச்சி வாரியம் உற்பத்தி செய்த பின்பு சந்தைக்கு வரும்போது விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்யாததால் விவசாயிகள் தொடர்ந்து நஷ்டமடைந்து வருகிறார்கள். கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி சங்கத்தின் சார்பில் பட்டு வளர்ச்சித்துறை இயக்குநர் அவர்களை சந்தித்து வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்து இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே போராட வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டுள்ளது. கோரிக்கைகள் பின்வருமாறு: தமிழ்நாடு அரசின் பட்டு வளர்ச்சித்துறையின் சார்பில் தரமான முட்டைகளை இளம்புழு மையங்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு பட்டுக்கூடு ஒன்றுக்கு கிலோ ரூபாய் எழுநூறு விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த பட்டுக்கூடு விற்பனை சந்தை அமைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசின் பட்டு வளர்ச்சித் துறையில் நடைபெற்று வரும் பணியாளர்களின் மெத்தனப்போக்கு, ஊழல் நடவடிக்கைகள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பட்டு வளர்ச்சித் துறையில் உதவி இயக்குநர் தலைமையில் மாவட்டம் தோறும் ஒவ்வொரு மாதமும் பட்டு விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசின் பட்டுக்கூடு விற்பனை மையங்களில் விற்பனை செய்தவுடன் அன்றைய தினமே பணம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பட்டு வளர்ச்சித் துறையில் பணியாற்றும் அரசு ஊழியர்களை மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை கட்டாயமாக மண்டலம் விட்டு மண்டலம் பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். பட்டு வளர்ச்சித்துறை சார்பில் இளம் புழு வளர்ப்பு மையங்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட கட்டணத்தை மட்டுமே வசூல் செய்ய ஆவண செய்ய வேண்டும்.
இளம் புழு மையங்களில் முட்டை பொரிப்பு நேரத்திலும் தோல் உரிப்பு நேரத்திலும் விநியோகம் செய்யும் நேரத்திலும் மத்திய மாநில அரசு அதிகாரிகள் சரியாக ஆய்வு செய்த பின்பு விவசாயிகளுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். விநியோகம் செய்யும் போது விவசாயிகளுக்கு பில்லுடன் ஆய்வு அறிக்கை நகலையும் வழங்க வேண்டும். தமிழ்நாடு பட்டுக்கூடு அங்காடிகளில் மூத்திரக்கூடு, இரட்டைக்கூடு முறையாக ஏலம் செய்து அரசு பில்லுடன் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும், பட்டு வளர்ச்சி வாரியத்தை பட்டு விவசாயிகள் வளர்ச்சி வாரியமாக செயல்படுத்த கோரியும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களின் தலைமையில் சங்கத்தின் பட்டு விவசாயிகள் பாதுகாப்பு அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், மாநில ஆலோசகர் வஞ்சிக்குமார், சேலம் மாவட்ட செயலாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற போராட்டத்தில் இந்திய உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் நல்லா கவுண்டர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சு முத்துவிஸ்வநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் கண்ணாமூச்சி முத்துசாமி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் உதயகுமரன், தருமபுரி மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் பழனியப்பன், முருகன், மணி ஆகியோரும், தருமபுரி கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் ராஜமாணிக்கம், சேலம் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் சுகுமார், சேலம் மாவட்ட விவசாயிகள் சங்கத்திலிருந்து கோவிந்தராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளும், ஐக்கிய விவசாயிகள் சங்கத்திலிருந்து நிர்வாகிகளும், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளும் கலந்து கொண்டனர். நமது மிக முக்கிய கோரிக்கையான தர்மபுரியில் ஒருங்கிணைந்த பட்டு சந்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை நிறைவேற்றப்படும் என தமிழ்நாடு சட்டசபையில் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்கள் அறிவித்துள்ளது நமது போராட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். தொடர்ச்சியாக அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை உறுதியாக போராட்டம் மேற்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.